மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலன்கள், ஜோதிடப் பலன்கள். கேதுவின் ஆதிக்கத்தில் வரும் மூன்றாவது நட்சத்திரம் மூலம். ஆண் மூலம் அரசாளும், பெண் மூலம் நிர்மூலம் என்று சொல்வது உண்டு. ஆனால் ஆராய்ந்து பார்த்தால் இதில் உண்மை இல்லை. ஆணி மூலம் அரசாளும், பின் மூலம் நிர்மூலம் என்று சொல்வதுதான் சரி. ஆனி மாதம் மூலம் நட்சத்திரத்தில் பிறப்பவர்களுக்கு சந்திரன் தனுசு ராசியில் இருக்கும். அப்படி தனுசு ராசியில் இருக்கும் சந்திரனை மேஷம், மிதுனம், சிம்மம் ஆகிய ராசிகளில் ஏதேனும் ஒரு ராசியில் இருக்கும் குரு பார்த்தால் அந்த ஜாதகருக்கு நாடாளும் யோகம் ஏற்படும். அதேபோல் மூலம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் எதிரிகளை நிர்மூலமாக்குவார்கள் என்பதுதான் சரி. அனுமனின் நட்சத்திரமான மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் பெற்றோரையும் பெரியோர்களையும் மதித்து நடப்பீர்கள். அவர்கள் சொல்லும் வார்த்தைகளை வேத வாக்காக நினைத்துச் செயல்படுவீர்கள். பொறுமையின் சிகரமாக திகழ்வீர்கள். ஆனால் அநியாயம் செய்பவர்களைக் கண்டால் பொங்கி எழுவீர்கள். நீதி நியாயத்துக்கு கட்டுப்பட்டு நடப்பீர்கள். சுயகௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். உங்கள் தன்மானத்துக்கு இழுக்கு ஏற்பட்டால் பொறுத்துக் கொள்ள மாட்டீர்கள். ஆன்மீக சம்பிரதாயங்களில் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். கல்வி அறிவும் சிறந்த பேச்சாற்றலும் பெற்றிருப்பீர்கள். இளம் பருவத்திலேயே சுக்கிர தசை வந்துவிடுவதால் கலைத்துறையில் பிரகாசிக்கும் வாய்ப்பு உண்டாகும். அனைத்து வசதி வாய்ப்புகளையும் பெற்று மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வீடு, வாகனம் போன்ற அனைத்து வசதிகளையும் பெற்று வாழ்வீர்கள். பணியிடத்தில் நிர்வாகத்துக்கு விசுவாசமாக நடந்து கொள்வீர்கள். சித்தர் பீடங்களுக்குச் சென்று தியானம் செய்வதில் ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். மனம் போல் மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை அமையும். வாழ்க்கை துணையும் குழந்தைகளும் மிகுந்த பாசத்துடன் இருப்பார்கள். பிள்ளைகளின் படிப்பு விஷயத்திலும் அவர்களுக்கு சிறப்பான எதிர்காலம் அமைத்து தர வேண்டும் என்பதிலும் மிகுந்த கவனத்துடன் இருப்பீர்கள். எப்போதும் உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். கலை, விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசும் பாராட்டும் பெறுவீர்கள். எப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு வெற்றி பெறுவீர்கள். மூலம் நட்சத்திரம் வாயு மைந்தனான ஸ்ரீ ஆஞ்சநேயரின் நட்சத்திரமாகும். இதில் பிறந்தவர்கள் ஒழுக்க சீலர்களாக இருப்பார்கள். இல்லறத்திலும் சரி, ஆன்மீகத்திலும் சரி தங்களது கடமைகளை சரிவர நிறைவேற்றுவார்கள். இவர்களது நற்குணங்களால் பெயரும் புகழும் அடைவார்கள். தீவிர கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்பார்கள். எந்த சூழ்நிலைகளையும் எதிர்கொண்டு அடைய வேண்டிய இலக்கை அடைந்து விடுவார்கள். சிறிய வயதிலேயே நல்ல உடல்வாகும் பேச்சாற்றலும் உள்ளவர்களாக இருப்பார்கள். வரவுக்கு மேல் செலவு செய்வார்கள். இதனால் பல பொருளாதார சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டி வரும். உத்தியோகத்தில் மிக நேர்மையாக நடந்து கொண்டு வெற்றி பெறுவார்கள். செய்நன்றி மறவாதவர்கள். இதனால் நண்பர்கள் வட்டம் சற்று பெரியதாக இருக்கும். வேலை, தொழில் இரண்டிலும் வெற்றி பெறுவார்கள். எந்த ஒரு காரியத்தையும் சமார்த்தியமாக கையாண்டு வெற்றி பெறுவார்கள். ஏழை எளியவர்களுக்கு உதவும் மனம் படைத்தவர்கள். சுயமரியாதை குணம் கொண்டவர்கள்.
எப்போதும் அமைதியையே விரும்புவார்கள். நீதியின் மீதும் தர்மத்தின் மீதும் அதிக நம்பிக்கை கொண்டவர்கள். சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. கல்வி. கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். தத்துவயிலில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சகல விஷயங்களிலும் ஞானம் உள்ளவர்களாக இருப்பார்கள். எழுத்து, கலை மற்றும் பொதுத்துறையில் வெற்றி பெறுவார்கள். சிறந்த பேச்சாற்றலை பெற்றிருப்பார்கள். தொழில். பணிபுரியும் நிறுவனங்களுக்கு விசுவாசத்துடனும் சுறுசுறுப்புடனும் பணிபுரிவார்கள். மிகப்பெரிய பதவிகளை வகிப்பார்கள். மருத்துவம், சட்டம், ஆர்கிடெக்சர், கட்டடம் கட்டுதல், ஏரோநாட்டிக்ஸ் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். சிலர் பணியில் இருந்து ஓய்வு பெற்றாலும் சொந்த தொழில் தொடங்குவார்கள். ஏற்றுமதி, இறக்குமதி, chemical, shipping clearance, real estate, கல்குவாரி, மருத்துவ கம்பெனி போன்ற துறைகளில் ஜொலிப்பார்கள். குடும்பம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரியோர்களிடமும் பெற்றோர்களிடமும் மரியாதையும் பாசமும் வைத்திருப்பார்கள். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இவர்களது குணங்களும் வாழ்க்கை துணையின் குணங்களும் ஒன்றுக்கொன்று ஆதரவாக இருக்கும். பிள்ளைகளை திட்டமிட்டு படிக்க வைத்து வளர்ப்பார்கள். பலர் வயதான காலத்தில் மன வாழ்க்கையை துறந்து துறவரத்தில் நாட்டம் கொள்வார்கள். ஆரோக்கியம். இவர்களுக்கு சிறு வயதில் கேது திசை வருவதால் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் வரலாம். பைல்ஸ், கல்லீரல் பாதிப்பு, நுரையீரல் பாதிப்பு, இடுப்பு வலி, அஜீரண கோளாறு போன்றவை ஏற்பட்டு மருத்துவ செலவினை உண்டாக்கலாம். ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களில் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். சிறந்த கல்வியறிவையும் பேச்சாற்றலையும் பெற்றிருப்பார்கள். கலைத்துறையில் பிரகாசிக்கும் வாய்ப்புகள் வந்து சேரும். அனைத்து வசதிகளையும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். வேலை செய்யும் இடத்தில் நிர்வாகத்திற்கு மிகுந்த விசுவாசத்தோடு இருப்பார்கள். மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை அமையப் பெற்றவர்கள். குடும்பத்தினர் மீது பாசத்தோடு இருப்பார்கள். உழைப்பதற்கு சளைக்க மாட்டார்கள். எந்த பிரச்சனைகளானாலும் சாதுரியமாக எதிர்கொண்டு வெற்றி பெறுவார்கள். சித்தர் பீடங்களுக்கு சென்று தியானிப்பதில் ஆர்வம் கொண்டவர்கள். தர்ம சிந்தனை கொண்டவர்களாக இருப்பார்கள். பிள்ளைகளின் கல்வி விஷயத்திலும் எதிர்கால வாழ்விலும் கவனம் செலுத்துவார்கள். இனி பாதவாரியான பலன்களை பார்ப்போம். மூலம் ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி கேது, ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி செவ்வாய். மூலம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்த நீங்கள் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் துணிந்து நின்று சமாளிப்பீர்கள். துன்பங்களும் சோதனைகளும் ஏற்பட்டாலும் கலங்காமல் சமாளித்து மீண்டு வருவீர்கள். மிகுந்த தன்னம்பிக்கையும் தைரியமும் பெற்றிருப்பீர்கள். நம்பிக்கை துரோகிகளை மன்னிக்கவே மாட்டீர்கள். தேவையில்லாமல் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிட மாட்டீர்கள். தாய் தந்தையிடம் மிகவும் அன்பாக நடந்து கொள்வீர்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் உணர்ச்சிவசப்பட மாட்டீர்கள். அப்படியே உணர்ச்சிவசப்பட்டாலும் உடனே சகஜ நிலைக்கு திரும்பிவிடுவீர்கள்.
வாழ்க்கை துணையிடமும் பிள்ளைகளிடமும் மிகுந்த பாசம் கொண்டிருப்பீர்கள். அதே நேரம் அவர்கள் தவறு செய்யும் போது கண்டிக்கவும் தயங்க மாட்டீர்கள். எடுத்த காரியத்தை எப்பாடுபட்டாவது நிறைவேற்றியே தீருவீர்கள். செலவு செய்வதில் கணக்கு பார்த்துச் செய்வீர்கள். மூலம் இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி கேது, ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி சுக்கிரன். இரண்டாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி ரிஷப சுக்கிரன். இதில் பிறந்த நீங்கள் சமயோசியமாக நடந்து கொள்வீர்கள். எப்போதும் மலர்ந்து முகத்துடன் காணப்படுவீர்கள். உண்மைக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். புது புது ரகங்களில் டிசைன்களில் ஆடைகளையும் ஆபரணங்களையும் வாங்கிக் குவிப்பதில் ஆர்வத்துடன் இருப்பீர்கள். அதற்கேற்ற வசதியும் வந்து சேரும். எதிரிகளைக் கூட மன்னித்து ஏற்றுக்கொள்வீர்கள். உறவினர்களுக்கு கொடுக்கும் அதே முக்கியத்துவத்தை நண்பர்களுக்கும் கொடுப்பீர்கள். பல மொழிகளை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். படிப்பில் முதலாவதாக இருப்பீர்கள். மற்றவர்களிடம் அளவுக்கு அதிகமான இரக்கம் காட்டுவீர்கள். தந்தை வழியில் சொத்துக்கள் இருந்தாலும் சுயமாக உழைத்து மேலும் சொத்து சேர்ப்பீர்கள். பெற்றோரையும் பெரியோரையும் மதித்து நடப்பீர்கள். வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகளின் உணர்வுகளை புரிந்து கொண்டு நடப்பீர்கள். மூலம் மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி கேது, ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி புதன். சிறந்த கல்வியறிவும் பல துறைகளில் பரந்த ஞானமும் பெற்றிருப்பீர்கள். மற்றவர்களை எளிதில் நம்பிவிட மாட்டீர்கள். அதேபோல் மற்றவர்கள் சொல்வதையும் கேட்க மாட்டீர்கள். உங்களுக்கு சரி என்று பட்டதையே செய்வீர்கள். வாதம் செய்வதில் வல்லவராக இருப்பீர்கள். எப்போதும் படித்துக் கொண்டே இருப்பீர்கள். மனோதத்துவத்தில் நிபுணத்துவம் பெற்றிருப்பீர்கள். மற்றவர்களின் மனதை புரிந்து கொண்டு நடந்து கொள்வதில் சமர்த்தராக இருப்பீர்கள். சிறு வயதில் அடிக்கடி ஏமாற்றங்களுக்கு ஆளாகவும் நேரிடும். உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் ஒரு எல்லையுடன் தான் அவர்களுடன் உறவாடுவீர்கள். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். மற்றவர்களுக்கு தேவையான உதவிகளைச் செய்வீர்கள். சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். வாழ்க்கை துணைக்கும் பிள்ளைகளுக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏற்படச் செய்வீர்கள். மூலம் நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி கேது, ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி சந்திரன். மூலம் நான்காம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி சந்திரன். எப்போதும் சிரித்த முகத்துடன் அமைதியின் உருவமாக இருப்பீர்கள். எதையும் திட்டமிட்டுச் செயல்படுவீர்கள். எந்த விஷயத்திலும் தோல்வியே வரக்கூடாது என்று நினைப்பீர்கள். பல துறைகளிலும் தேர்ந்த அறிவு பெற்றிருப்பீர்கள். அரசியலில் ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களை சுலபத்தில் நம்பிவிட மாட்டீர்கள். அதிகாரப் பதவியில் அமரும் யோகம் உண்டு.
எப்போதும் சமாதானமாக இருக்கவே விரும்புவீர்கள். ஆனால் சண்டை என்று வந்துவிட்டால் இரண்டில் ஒன்று பார்த்துவிடுவீர்கள். செல்வம் சேர்ப்பதிலும் செல்வாக்குடன் இருக்க வேண்டும் என்பதிலும் துடிப்பாக இருப்பீர்கள். இயக்கங்களில் தலைமை பொறுப்பு வகிக்கும் வாய்ப்பு ஏற்படும். தாயிடம் அதிக அன்பும் மரியாதையும் கொண்டிருப்பீர்கள். பிள்ளைகளை அரவணைத்துச் செல்வீர்கள் என்பதால் அவர்களும் உங்கள் விருப்பத்துக்கு மாறாக நடந்து கொள்ள மாட்டார்கள். வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர், ஆஞ்சநேயர். அணிய வேண்டிய நவரத்தினம் வைடூரியம். வழிபட வேண்டிய தலங்கள் பிள்ளையார்பட்டி, நாமக்கல்.